Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு அதோடைய இருபத்தி மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த சங்கீதத்தில் அந்த ஆரம்ப பகுதியை நீங்கள் வாசிப்பீர்களான்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் காணப்பட்டார்கள். அங்கிருந்து ஆண்டவர் பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவர்களை புறப்பட பண்ணி அங்கிருந்து கொண்டு வந்தார். செங்கடலை பிளந்து அதன் வழியாக அழைத்து வந்தார். வனாந்தரத்தில் அவர்களுக்கு புசிக்க மன்னாவையும் தண்ணீரையும் கொடுத்து ஆதரித்து வந்தார். கானான் தேசத்திலே கானானியரை அழித்து அத்தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தார். ஏறக்குறைய நானூற்றி முப்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் காணப்பட்டார்கள். பார்வோனுக்கும் அவருடைய ஜனங்களுக்கு அடிமை வேலை செய்து கொண்டிருந்தார்கள். சம்பளம் கிடையாது. அடிமை வேலைகளாக வேலை செய்கிறவர்களாக வீட்டு வேலை செய்கிறார்கள். அங்குள்ள அதாவது வயல்களில் வேலை, செங்கல் அறுக்கிற வேலை, கட்டிடங்களை கட்டுகிற வேலை, இப்படி பலவிதமான வேலைகளை எகிப்தியருக்கு இவர்கள் செய்து மிகுந்த வேதனைக்குள்ளாக மாற்றப்பட்டார்கள். அவர்கள் விரும்புகிறபடி வேலை செய்யாவிட்டால் அடித்தார்கள், அடிப்பார்கள், அடித்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் தங்கள் ஜீவனையே வெறுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எகிப்தியருக்கு அடிமை வேலை செய்து தங்களுடைய ஜீவனையே இஸ்ரவேல் ஜனங்கள் வெறுத்தார்கள். அவ்வளவு கொடுமையாக வேலை வாங்கப்பட்டார்கள். வேலை செய்து கொண்டு இருக்கும்போது தான் அவருடைய பெருமூச்சு ஆண்டவர் கேட்டு விடுவித்து வெளியே கொண்டு வந்தார். அவளை வாழ வைத்தார். அவர்களுக்கு அவர்கள் கட்டாத வீட்டையும் வெட்டாத கிணறுகளையும் நடாத ஒலிய தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் கொடுத்தார் என்று நம் வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் முன்பதாக அநேக விதமான வேதனைகளினாலே நாம் காயப்பட்டவர்களாய் காணப்பட்டோம். இந்த உலகத்தின் வழிபாடுகளில் வாழ்ந்து இந்த உலகத்தின் ஆசை விருப்பங்களுக்கு ஆசை இச்சைகளுக்கு அடிபணிந்து பாவத்துக்குள்ளாக காணப்பட்டு நாம் பாவிகளாகவே ஜீவித்து கொண்டு வந்தோம். பாவம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. நான் ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, நியாயப்பிரமாணம் வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, இந்த பாவம் என்னை கொன்றது, இந்த பாவம் என்னை அடிமைப்படுத்தினது என்றெல்லாம் பவுல் ரோமர் நிருபம் எழுதுகிறதை நம்ம காண்கிறோம். பவுல் சொல்லும்போது இவ்விதமாக சொல்லுகிறார். ரோமர் ஏழாம் அதிகாரத்தில், நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் எனக்கு உண்டு, நன்மை செய்வதோ என்னில் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். நான் நிர்பந்தமான மனிதன், யார் என்னை விடுதலையாக்கக்கூடும் என்று அவர் சொல்லுகிறதை காண்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் பாவத்துக்கு அடிமைகளாய் காணப்பட்டு மனசு மாம்சம் விரும்புகிறபடி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாம் அடிமைகளாய் காணப்பட்டோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு நம்மை ரட்சித்து ஆண்டவருடைய பிள்ளையாய் மாற்றின போது நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை காண கிருபை செய்தார். நாம் முன்னே ஆண்டவரை ஏற்று இயேசுவை ஏற்றுக்கொள்ள முன்பதாக நாம் அயராது உழைத்தோம். நம்முடைய உழைப்பின் பலனை அந்நியர்கள் சாப்பிட்டார்கள். மருத்துவமனைக்கும் அல்லது நம்ம இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்காக அந்த பணங்களை செலவு பண்ணி கொண்டு வந்தோம். மீதா மீதியானது ஒன்றுமே இல்லை. ஆனால் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி அந்த பாக்கியத்துக்கு நாம் தகுதியற்றவளாக காணப்பட்டோம் ஒரு காலத்தில். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த வசனத்துக்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடுகிறவளாக ஆண்டவர் மாற்றினபடினாலே இன்றைக்கு நாம் நன்றாக காணப்படுகிறோம். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில் இல்லாமையில் நம்மை நினைத்து இன்றைக்கு ஆண்டவர் நம்மை வாழ வைத்திருக்கிறார். இன்னமும் வாழ வைப்பார். நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையை தருவார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒருவேளை சிறுமையின் பாதையில், எளிமையின் பாதையில், துக்கத்தின் பாதையில், துயரத்தின் பாதையில் காணப்படுவீர்களானா ஆண்டவரை இயேசுவிடத்தில் வரும்போது அவர் உங்களை வாழ வைக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நூறுரூபா சம்பாதித்தான் இரநூறு ரூபாய்க்கு செலவாகி கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டோடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று நீதிமொழியில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்மை ஆஸ்வதிக்க வேண்டும். தாவீது சொல்லும்போது ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்று சொல்கிறார். ஆகையினாலே தேவன் ஒரு மனிதனை ஆஸ்வதிக்காவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில் வருகிறதெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. ஒரு வழியாக வருகிறது பல வழியாக போய்விடுகிறதாய் காணப்படுகிறது. ஆகையினாலே நம்மை ஆண்டவர் மேன்மை மேன்மையாக மாற்றும்படியாக ஆஸ்வதிக்கும்படியாக நீங்கள் உங்கள் அநேகர் உங்களுடைய ஆதி நிலைமையை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்ப்பீர்களானா, ஒரு காலத்தில் உண்ண உணவு இல்லாமல், உடுக்க வஸ்திரம் இல்லாமல், தங்க இடம் இல்லாமல் சிறுமையும் எளிமையும் எளிமையுமானவர்களாய் காணப்பட்டோம். இன்றைக்கு ஆண்டவர் எவ்வளோ மேன்மையாக வைத்திருக்கிறார். அதை நினைத்து நன்றியுள்ளவர்களாக இந்த வசனத்தை சொல்லப்பட்டது போல நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் துதிக்கக்கூடிய கிருபைகளை தேவன் நமக்கு தரும்படியாக ஆண்டவர் பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள் என்ற வார்த்தையை தியானிக்க கிருபை செய்து நன்றியோடு துதிக்கிறோப்பா.
இந்த வசனப்படி எங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தரப்போகிறீரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஒருவேளை அந்த மேன்மைக்கு அபாத்திரராக யார் யார் இந்த வசனத்தை கேட்கிறார்களோ அவர்கள் இந்த மேன்மைக்கு உரியவர்களாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைக்காக நன்றி சொல்ல உம்மை துதிக்க ஆண்டவரே உமக்கு எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோப்பா. ஆண்டவரே, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிங்களும் சொல்லப்படுகிறப்பா. தாழ்வில் நினைத்த உம்மை நாங்கள் துதிக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை, நல்ல இதயத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திருக்கரங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசு மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக.